எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம். எட்டு. அரும்பு மற்றும் மொட்டுநிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாடுகளையே நினைவு கூற செய்து பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். வாழ்வியல் பெருக்கல் இச்செயல்பாடானது மலர்நிலை மாணவர்களுக்கானது. வாழ்க்கை கணக்குகள் எழுதப்பட்ட அட்டைகள் மற்றும் பதக்க மாலைகளை வைத்துக் கொள்ளணும். வகுப்பறை சுவரில் பெருக்கல் குறியீட்டு அட்டையை ஒட்டி வைக்கணும். மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரித்து முதல் குழுவினர் வாழ்க்கை சூழல் தொடர்பான கணக்கு அட்டையினை எடுத்து வாசிக்கணும். எடுத்துக்காட்டா, ராஜா ஒவ்வொரு பெட்டியிலும் இருபத்தைந்து ஆப்பிள்கள் இருக்குமாறு மூன்று பெட்டி ஆப்பிள்களை வாங்கி வந்தார். ராஜா வாங்கி வந்த ஆப்பிள்கள் மொத்தம் எத்தனை என்று வினா எழுப்பி கணக்கிற்கு ஏற்ப எண்களை அணிந்து கொண்டு முதல் குழு பெருக்கப்படும் எண்ணாகவும் இரண்டாம் குழு பெருக்கும் எண்ணாகவும் பெருக்கல் குறியின் இடது மற்றும் வலது புறமா நிற்கணும். பிறகு ஒன்றுகளை ஒன்றுகளால் பெருக்கியும் பத்துகளை ஒன்றுகளால் பெருக்கியும் விடையினை எழுதணும். இச்செயல்பாட்டினை ஓரிலக்க எண்ணால் பெருக்குதலில் புரிதல் ஏற்படும் வரை பயிற்சி அளிக்கணும்.